நல்வாழ்த்துக்கள். இன்றைய Mission report ஜிம்பாப்வேலிருந்து வந்துள்ளது. தலைப்பு நன்றி சொல்லுகிறோம். சியோபோங்கா என்ற வாலிபன் தாய்மொழி லிஸ்வாட்டி ஆகும். சியாபோங்கா என்பதின் அர்த்தம் நன்றி சொல்லுகிறோம். சியோபோங்கா நன்றி சொல்வதற்கு பல காரணங்கள் உண்டு. சொலூசி பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக தன் அம்மா தன்னை அனுப்பி வைத்ததற்காக நன்றி சொல்லுகிறான். சியாபோங்காவின் தாயார் தென் ஆப்பிரிக்காவில் ஈஸ்வாட்டினியில் ஒரு நிதி நிறுவனத்தில் மேலாளராக பணியாற்றுகிறார். அவருக்கு தன் மகனை மேற்படிப்பிற்காக ஒரு நல்ல பல்கலைக்கழகத்தில் சேர்க்க தேர்வு செய்து கொண்டிருந்தார். தன்னுடன் வேலை செய்யும் ஒருவரின் ஆலோசனை பேரில் எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு அட்வென்டிஸ்ட் பல்கலைக்கழகத்தை தேர்ந்தெடுத்தார். தன் மகனை அழைத்து, நான் உன்னை ஒரு இடத்தில் சேர்க்கப் போகிறேன், அதுதான் உனக்கு பொருத்தமான இடம் என நினைக்கிறேன் என்றார். சியோபோங்காவும் அடுத்த படிப்பை தொடர எங்கு செல்ல வேண்டும் என்று யோசித்து வந்ததால், சரி அங்கு போய்தான் பார்ப்போம் என்றான். சொலூசி அட்வென்டிஸ்ட் மேல்நிலை பள்ளிக்கு சென்ற முதல் வாரத்தில் எல்லாரும் சனிக்கிழமையில் ஆலயத்துக்கு சென்றதை ஆச்சரியத்துடன் பார்த்தான். நீங்கள் ஏன் சனிக்கிழமையில் ஆலயம் செல்லுகிறீர்கள் என்று சக மாணவரிடம் கேட்டான். ஒரு மாணவன், அட்வென்டிஸ்ட் சனிக்கிழமையில் தான் ஆலயம் செல்வார்கள், ஞாயிற்றுக்கிழமையில் ஆலயம் செல்ல மாட்டார்கள் என்றான். சியோபோங்காவிற்கு ஆலயம் செல்லுகிற பழக்கம் கிடையாது. ஆனாலும் ஆலயம் சென்றான். நாட்கள் சென்றது. இன்னொரு ஆச்சரியம் காத்திருந்தது. அந்த வளாகத்தில் எங்கு பார்த்தாலும் ஜெபம்தான் காணப்பட்டது. வகுப்புகள் தொடங்கும் முன் ஜெபம், வாரம் வாரம் ஆலயத்தில் மாணவர்கள் ஜெபித்தார்கள். உணவு அரங்கத்தில் உணவு வேளையில் ஜெபித்தார்கள். அந்த உணவு அரங்கம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பதிமூணாவது வார காணிக்கையில் கட்டப்பட்டது. சியோபோங்கா இப்படிப்பட்ட அனுபவத்தை இதற்கு முன் பார்த்ததும் இல்லை, அனுபவித்ததும் இல்லை. அவனுக்கு இந்த அனுபவம் மிகவும் பிடித்திருந்தது. புதிய பலன் கிடைத்தது போல இருந்தது. தேவனிடம் நெருங்கி சேர்வதை உணர்ந்தான். தன் வாழ்க்கையில் செய்திருந்த தவறான காரியங்களுக்காக வருந்த ஆரம்பித்தான். குற்ற உணர்வு வாட்டியது. தேவனுக்கு முன் தன் தன்னை தாழ்த்தி பாவ மன்னிப்பு கேட்டான். பாவங்களிலிருந்து மனம் திரும்பி இயேசுவில் விசுவாசம் வைத்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு பிறகு ஞானஸ்தானம் எடுக்க தீர்மானித்தான். அம்மாவிடம் தன் தீர்மானத்தை கூறினான். அம்மா மகிழ்வுடன் கண்டிப்பாக செய், அதுதான் சரியானது என்றார்கள். தந்தையும் அதையேதான் சொன்னார். அவன் வேறொரு நாளையில் ஆராதனை செய்வது பற்றி அவன் பெற்றோர் கவலைப்படவில்லை.
சொலுசி அட்வென்டிஸ்ட் பல்கலைக்கழகத்தின் ஞானஸ்தான தொட்டிக்குள் இறங்கிய போது தண்ணீர் குளிர்ச்சியாய் இருந்தது. அவனுக்கு அது பெரிதாக தெரியவில்லை. தேவன் தன்னை மன்னித்து விட்டதையும் தான் புதிய நபராக மாறியதையும் உணர்ந்தான். அந்த பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து இரண்டு மாதம் மட்டுமே ஆகியிருந்தது. இன்று ஆங்கிலமும் தகவல் தொடர்பு படிப்பும் படித்து வருகிறான். மிகுந்த ஆர்வத்துடன் ஜெபிக்கிறான், வேதம் வாசிக்கிறான். செலூசி பல்கலைக்கழகத்தில் படிப்பதற்காக மிகுந்த நன்றி உள்ளவனாக இருக்கிறான். தன் பெயரின் அர்த்தத்திற்கு ஏற்றாற்போல் செலூசி பல்கலைக்கழகத்திற்கு நன்றி சொல்கிறான். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பதிமூணாவது வார காணிக்கை இந்த கல்லூரியில் உணவு அரங்கம் கட்டப்பட்டு இன்று வரை சியோபோங்கா போன்ற மாணவர்கள் பயன்படு பட்டு வருகிறார்கள். இந்த பல்கலைக்கழக மா மாணவர்களை தேவனிடம் இணைக்கும் பாலமாக இருக்கிறது. இந்த பதிமூணாவது வார காணிக்கை இதை போன்ற சிம்பாவில் அதற்கு அப்பாலும் உபயோகிக்க காணிக்க உபயோகிக்கப்பட போகிறது. பதிமூணாவது வார காணிக்கையை உதார்த்துவமாக கொடுக்க கேட் கேட்கப்பட்டுள்ளோம். ஆமேன். இந்த வாய்ப்பினை தந்த தேவனுக்கும் சபைக்கும் ஸ்தோத்திரம்.